அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். 8 மாதத்துக்கு முன்னாடி என்னோட Radhika Amudhan யூடியூப் சேனலில் உளுந்து களி, அதாவது சக்கட்டின்னு நாங்கள் சொல்லுவோம், அந்த ரெசிபி போட்டிருந்தேன். அதை பார்த்து நிறைய பேர் அதே மாதிரி செஞ்சுருக்காங்க. நன்றாக வந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு அமெரிக்காவிலிருந்து கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் வந்திருந்தது. அண்ணன் பொண்ணு உஷா குமார், அவங்க அமெரிக்காவை அவங்க பொண்ணு வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க இந்த களி இதே மாதிரி இந்த மெஷர்மெண்ட்டில் களி செஞ்சுருக்காங்க. அவங்க எனக்கு thanks தெரிவிக்குமாறு ஒரு லெட்டர் போட்டிருக்காங்க. ராதிகா அக்கா, உங்கள் சக்கட்டி ரெசிபி அதே அளவில் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப நன்றாக வந்தது, எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தது, ரொம்ப நன்றி. அமெரிக்காவில் மகளுக்கு செஞ்சு கொடுத்தேன், அவளும் உங்களுக்கு thanks சொல்ல சொன்னாங்க. சூப்பர் எங்கள் ராதிகா அக்கா. இதை ஏன் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன்னா, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் எழுத சொன்னால் யாருமே எழுத கிடையாது. அப்படி இருக்கும்போது அண்ணன் பொண்ணு இவ்வளவு லெட்டர்ஸில் அவளுக்கு தெரிஞ்ச பாஷையில் மலையாளத்தில் டைப் பண்ணியிருக்கா. ஆனால் வேர்ட்ஸ் எல்லாமே தமிழ் வேர்ட்ஸ் தான். இருந்தாலும் அவங்க முயற்சி ரொம்ப நான் பாராட்டுறேன். எனக்கு டைப் செய்ய தெரியாதுன்னு சொல்லாமல் சொல்லி இருந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறதுங்க. சில வேளைகளில் யூடியூப் வேணுமா வேண்டாமான்னு கூட எனக்கு அடிக்கடி அப்படி மின்னல் வேகத்தில் வந்துட்டு போகும். நம்மளால் பெருசாக ஒன்றும் சாதிக்க முடியலையே, வியூஸ் ரொம்ப கம்மியாக இருக்கு, நம்ம சொந்தங்களை மட்டும்தானே பார்க்குறாங்க. நான் தமிழில் போடுறனால எல்லா தமிழ் மக்களும் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். ஒரு சிலர் பார்க்குறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. அவங்க கமெண்ட் போட்டால் தானே எனக்கு தெரியும் அவங்க பார்க்குறாங்களா இல்லைன்னு உள்ளது. கமெண்ட்ஸ் ரொம்ப கம்மியாக வருது. இந்த உளுந்துகளி இந்த பாராட்டு கடிதம் எனக்கல்ல, எனக்கு குருவாக இருந்து எனக்கு சொல்லித்தந்த அம்மா சேத்தம்மா அவங்களுக்கு தான் இந்த பாராட்டு போய் சேரும். அவங்க இப்போ உயிரோடு இல்லை. இருந்தாலும் நான் அவங்க இந்த உளுந்துக்களி செய்யும் போதெல்லாம் அவங்கள மனசுல நினைச்சிட்டு தான் நான் உளுந்துகளி செய்யவே ஆரம்பிப்பேன். எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். என்ன ஒரு நாள் குருவை மறக்கக்கூடாது பார்த்தீங்களா? அது மாதிரி இந்த உளுந்துகளி செஞ்சு கமெண்ட்ஸ் போட்ட எல்லாருக்குமே என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மருமக உஷா குமார் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். லவ் யூமா உஷா, பயமா. கடல் கடந்து போயிருந்தாலும் நமது பரம்பரை உணவு சக்கட்டி செஞ்சு சாப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷமா.